Welcome to Banumathi Guru kitchen. வணக்கம். இன்னைக்கு கம்புல ஒரு புலாவ் பண்ண போகிறோம். கம்பு புலாவ்னா நார்மல் கம்பு கிடையாது. இது வந்து நம்ம கம்பை வந்து ஒரு நாள் நல்லா 8 மணி நேரம் ஊற வச்சு அதுக்கு ஒரு 16 மணி நேரம் முளை கட்டின ஒரு கம்பு. பாருங்க எப்படி முளை வந்திருக்கு. இதில் எவ்வளோ ஹெல்த்தியான ஒரு விஷயம் இது இல்லைங்களா? கம்பு முளை கட்டி பண்ணுறது வந்து இதை வச்சு நம்ம இப்போ வந்து ஒரு புலாவ் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், அந்த சூப்பராக முளை வந்து எவ்வளோ நல்லா வந்திருக்கு இல்லையா? நல்லா கம்பில் வந்து சில பேர் கம்பில் கூட முளை வருதா அப்படின்னு ஆச்சரியமாக கேட்டாங்க. எவ்வளோ நல்லா வந்திருக்கு கம்பில் முளை. இதை வச்சு நம்ம இப்போ இன்றைக்கி ஒரு புலாவ் பண்ண போகிறோம். அது வந்து இப்போ அப்படியே இதில் வந்து ஒரு 200 கிராம்ஸ் வந்து இப்போது கம்பு எடுத்துகிட்ருக்கேன். இப்போ ஆன் பண்ணிக்கலாம், ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து அப்புறமா கார்ன் எல்லாம் பாருங்க, இதெல்லாம் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது. கார்ன் எல்லாம் சேர்த்து இப்போ வந்து ஒரு ரெசிபி, சூப்பரான ஒரு ரெசிபி. இப்போ ஆயில் விட்டுக்கலாம். இப்போ பட்டை கிராம்பு ஒரு ரெண்டு ரெண்டு போட்டுக்கலாம். பட்டை கிராம்பு இதெல்லாம் உடம்புக்கு நம்ம எதில் சேர்த்துக்க முடியுமோ சேர்த்துக்கிட்டு அவ்வளோ நல்லது. ஆக்சுவலாக பட்டை வந்து சுகரையும் கண்ட்ரோல் பண்ணுது, ப்ளஸ் ஹார்ட்டுக்குமே நல்லது பட்டை. ஸ்வீட்ஸில் எல்லாமும் கிராம்பு ஆட் பண்ணுறாங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கம்மி குவான்டிட்டி செய்யும் போது அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொரிஞ்சிட்ருக்கு இப்போ. நெக்ஸ்ட்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயமும் பச்சை மிளகாவும் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு இதுக்கு காரமே பச்சை மிளகா மட்டும்தான், அதனால 3 பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். இது வேற எந்த காரமும் சேர்க்க போகிறது இல்லை, பச்சை மிளகா காரம் மட்டும்தான்.
இப்போ நல்லா வெங்காயம் ஒரு நிமிஷம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் இஞ்சியை வந்து நல்லா துருவி வச்சுட்டு இருக்கேன். வாய் கொஞ்சம் கட் பண்ணி போட்டால் வாய்க்கு வாய்க்கு வரும். நல்லா நல்லா துருவி வச்சாச்சு. பூண்டும் அதே மாதிரி போட்டிருக்கேன். பூண்டு ஒரு 5-6 பல் இஞ்சி. வேணும்னா காரம் வேணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் இதில் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு வெறும் பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான். இதில் வந்து அதுக்கு நெக்ஸ்ட்டு தக்காளி போட்டுக்கலாம். இதுவே நம்ம 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணும்போது காரம் நல்லா இறங்கிடும். வெந்து முடிச்சு நம்ம சாப்பிடும்போது ஓரளவுக்கு நல்லா காரம் இருக்கும். தக்காளி போட்டாச்சு. இந்த ரெசிபிக்கு தேவையான ஃபஸ்ட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு அது திரும்பவும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓரளவுக்கு ஒரு கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எந்த காய் வீட்டில் அவைலபிளாக இருக்கோ பிடிச்சிருக்கோ சேர்க்கலாம். நான் வந்து பீன்ஸு, இது வந்து நூல்கோல். இது வந்து ஆக்சுவலாக மெயினாக வந்து நூல்கோல் வந்து ரொம்பவே நல்லது. அது பச்சையாக சாப்பிடலாம். இந்த சுகர் கண்ட்ரோலுக்கு வந்து பச்சையாக கூட சாப்பிடலாம். இன்னைக்கு வந்து நான் வந்து இதில் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி காய்கள் எல்லாம் ஆட் பண்ணிட்டு இருக்கேன். அதனால வந்து நூல்கோல், கார்ன் கொஞ்சம் உரிச்சு வச்சிருக்கேன். ஒரு பிடி கார்ன் ஆட் பண்ணிக்கலாம். அதில் விருப்பம் இருந்தால் பட்டாணிக்கு பதிலாக தான் இன்னைக்கு நான் கார்ன் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ பட்டை லவங்கம் அந்த ஸ்பைசஸ், நெக்ஸ்ட் வந்து வெஜிடபிள், காரத்துக்கு வந்து பச்சை மிளகா, இதில் கொஞ்சம் புதினா, ஒரு கொஞ்சமா ஒரு பிடிக்கும் கம்மியா புதினா, நம்ம செய்யற அளவுக்கு தகுந்த மாதிரி புதினா இருந்தால் புதினாவும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம ஒரு பாருங்க, இப்போ ஒரு 200, இது வந்து 200 கிராம்ஸ் வந்து முளை கட்டின இந்த கம்பு ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து தாராளமாக 2 பேருக்கு போதுமானது. முளை கட்டின கம்பை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இப்போ மீதி இன்னும் கொஞ்சம் உப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாதி தான் உப்பு போட்டிருக்கேன், இப்போ பாதி உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலக்கி கொடுத்துடலாம். வெஜிடபிள்ஸ், கம்பு இதெல்லாம் நல்லா சேர்ந்த மாதிரி ஒரு 2-3 டைம் நல்லா ஃப்ரை பண்ணிட்டு இதுக்கு 1:3 தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போதான் கம்பு கொஞ்சம் நல்லா மெத்துன்னு வேகணும்னா கொஞ்சம் தண்ணி 1:3 ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து ஒரு கொஞ்ச நேரம் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணலாம். ஏன்னா ஃபஸ்ட்டே க்ளோஸ் பண்ணோம்னாக்க இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வெளியே வந்துடும். 2-3 கொதி நல்லா வரட்டும். வந்ததுக்கப்புறமா நம்ம லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 விசில் விட்டுடலாம். இப்போது நல்லா கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க தண்ணி. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம கொஞ்சம் லெமன் 2 ட்ராப்ஸ், ஒரு அரை மூடி லெமன் புழிஞ்சிட்டு, இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இந்த இல்லை நம்ம எந்த புளிப்பும் இதில் இல்லை, அதனால கொஞ்சம் லெமன் புளிப்பு இதில் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்காக. லெமன் நல்லா புழிஞ்சு விட்டாச்சு. லெமன் புழிஞ்சு விட்டாச்சு. இப்போ நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம லிட்டை க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு 3 விசில் வந்தால் போதும், ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, கம்பு வச்சு ஒரு முளைக்கட்டின கம்பு வச்சு ஒரு புலாவ் ரெடியாக இருக்குது. லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம்.
இது வந்து ஆக்சுவலாக 3 சவுண்டு விட்டு ஆஃப் பண்ணணும்னு சொன்னேன். ஆக்சுவலாக 3 சவுண்டில் வந்து இது கொஞ்சம் வாட்டர் வந்து நின்று இருந்தது. ஒரு 7-8 சவுண்டு விட்டால் தான் இந்த அளவுக்கு பலாவ் வந்து கொஞ்சம் நல்லா சாப்பிட்ற அளவுக்கு நல்லா வருது. அதனால் ஒரு 8 சவுண்டு 9 சவுண்டு கூட விட்டுக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. இது வந்து நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வந்து ரொம்பவே ஹெல்த்தி. இது இல்லாமல் இது முளைக்கட்டி செஞ்சதுனால அது முளை கட்டுறது ஒன்றும் கஷ்டமே இல்லை. 8 மணி நேரம் ஊற போட்டுட்டு நம்ம ஏதாவது ஜாபுக்கு போகணுன்னா கூட போயிட்டு வந்துட்டு நைட்டு அது நல்லா தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம நல்லா ஒரு சின்ன பாக்ஸில், டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சா கூட போதும், நல்லா முளை வந்துடுது. சூப்பராக முளை வருது. இன்னும் நல்ல ஹை ப்ரோட்டீன் அண்டு கம்பில் வந்து நிறைய கால்சியம், அயன் எல்லாமே இருக்குது. நம்மளும் இதை செஞ்சு சாப்பிட்லாம். நீங்களும் இதை செஞ்சு சாப்பிட்டு இது வந்து ஸ்பீட் பேக் கொடுங்க. அண்டு நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல கீரை ரெசிபியோடு நம்ம திரும்பவும் பார்க்கலாம், அனதர் கீரை. அண்டு நீங்களும் அதை வாட்ச் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.